தேவம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத். என்ன ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம் குருவே. ஆரம்பிச்சிடலாம் குருவே.
ராமச்சந்திர ராஜ ஜெய ஜெய ராமச்சந்திர ஜெய ஜெய ஜெய. ராமச்சந்திர ராஜ ஜெய ஜெய ராமச்சந்திர ஜெய ஜெய ஜெய. கோசல பாலா கோதண்ட ராமா என்னையும் காத்தருள் அருள் தருள் ஈசா. ராமச்சந்திர ராஜ ஜெய ஜெய ராமச்சந்திர ஜெய ஜெய ஜெய. ராமச்சந்திர ராஜ ஜெய ஜெய ராமச்சந்திர ஜெய ஜெய ஜெய.
குருவே, கும்பல் எக்கச்சக்கமா சேர்ந்து போச்சு. இதுதான் நல்ல டைம். இங்க பாரு குருவே, இந்த எல்லார்கிட்டயும் நைஸா பேசி நம்ம பரிவாரத்துல அப்படியே சேர்க்கணும் குருவே. ஆமா குருவே. இங்க பாரு குருவே, எல்லா சுத்தி ஆளு இருக்குது. மேல வர வர வந்து பாக்குறாங்க. வெளியில எல்இடி போட்டு வர கும்பல்லாம் நிறைய நிக்குது. அதனால நீ பேசு.
இப்ப பார் பக்த கோடிகளே, உங்களது பக்தி பொங்கி வழிவதைக் கண்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அம் சப் பஹோத் குஷ் ஹூம்.
குருவே, உங்க பக்தி பொங்கி வந்து காலெல்லாம் பிச பிசு ஓடுது குருவே.
சிக் சிக் சிக். நமது உணர்வுகள், நமது நம்பிக்கைகள், நமது மதம் காக்கப்பட வேண்டுமானால் நீங்க எல்லாரும் நான் சொல்றதை கேட்கணும். நீங்க எல்லாரும் அப்படியே நம்ம பரிவாரத்துல இணைஞ்சிடணும்.
என்னடா இது? சாமி கடைசியில பரிவாரம் கிரிவாரம் சொல்லிட்டு நம்மளே பல்லாக்கு தூக்க சொல்லுது. ஆளு சாமி.
ராம் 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 ராம்.
பஜனை பாடுறாங்க பஜனை பாடுறாங்கன்னு பஜனை கூட்டத்துக்கு வந்தா நம்மளையா பஜனை பண்ணிடுவாங்க போல இருக்குதே. நல்ல பஜனையா இருக்குதாப்பா. ஆள விடுறா சாமி.
ராம் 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 ராம். நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் நமது புராதன பெருமைகளை மீட்டெடுத்தாக வேண்டும். நமது புண்ணியாத்மாக்களின் கனவுகளை எல்லாம் இந்த பூமியில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும்.
கிருதிச கிருதிசன் பேசுறத பார்த்தா 3-4 புளியோதரைய மூடி மூடி வச்சு திறந்தா ஒரு நாத்தம் வருமே, அதே மாதிரி உன் நாத்தம் வருது. உன்னை பார்த்தாவே சந்தேகம் வருது.
ராம் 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 ராம்.
யோ ராமசாமி, வந்தோமா பஜனை பாடினோமா சுண்டலை குத்தாமா போனோமான்னு இருக்கணும். அத்தை விட்டு இந்த பல்லாக்கு கில்லாக்குன்னு மூக்கு ஃபுல்லா கொழுப்பாகுது.
ராம் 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 ராம்.
யோ ராமசாமி, நாங்க என்ன மாதிரி ஏரியா தெரியுமா? டி நகர் பக்கத்துல பாண்டி பஜாரு. எங்க கிட்ட ஓவரா வச்சுக்கலன்னு வச்சுக்கோ, பீஸ் பீஸா பீஸ் பீஸா. ஒழுங்கா இடத்த காலி பண்ணு.
ராம் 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 ராம்.
ஏய், எல்லாரும் வாங்கடி போவோம்.
வாங்கடி. அடே, அடே, சிஷ்யா, நமது பஜனைக்கு பெரும் கூட்டம் வந்ததே என்று நான் மற்றற்ற உவகை கொண்டிருந்தேனடா.
அவ்வளவு போங்கா இருந்திருக்கிற நீ.
சி, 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 நீச பாஷை பேசாதே. டேய், தாம்பாலும் விட்டு புட்டானுங்களாடா. நம்ம காலட்சேபத்தை எப்படா நடத்த?
பாரு குருவே, இந்த கும்பலை கண்டு ஏமாந்துறாத. எல்லாம் சுண்டல் வாங்கி தின்றதுக்குனே வந்த பசங்க. இவங்களுக்கு உணர்வுன்றதே கிடையாது குருவே. நாம தான் உணர்வை ஊட்டி வளர்க்கணும்.
டேய், எத்தனை மாநாடு, எத்தனை சிறப்பு பேரவையெல்லாம் நடத்தி பார்த்தாச்சேடா.
குருவே, இவங்களுக்கு சுண்டலை மட்டும் நம்ம கொடுக்க கூடாது குருவே, இவங்களுக்கு லேகியத்தை சேர்த்து கொடுக்கணும் குருவே.
ஆ. ஆ. டேய், லேகியெல்லாம் டன் கணக்கில் கொடுக்கலாம். மூஞ்ச திருப்பிட்டு போயிட்டானுங்களே, எப்படா வர வைக்கிறது அவங்கள?
நீங்க மறுபடியும் பாடுங்க, மோந்துக்கினே வந்துருவாங்க பாருங்களேன்.
ஆ. அப்படின்ற.
பாரு குருவே, நீ பாடு, தன்னால வருவானுங்க.
ஆ. ஆ. ராமச்சந்திர ராஜ ஜெய ஜெய ராமச்சந்திர ஜெய ஜெய ஜெய. கோசல பாலா கோதண்ட ராமா என்னையும் காத்த தருணீசா. கோசல பாலா கோதண்ட ராமா என்னையும் காத்த தருணீசா. ராமச்சந்திர ராஜ ஜெய ஜெய ராமச்சந்திர ஜெய ஜெய ஜெய. ராமச்சந்திர ராஜ ஜெய ஜெய ராமச்சந்திர ஜெய ஜெய ஜெய. சிஷ்யா, நீ அந்த லேகியத்தை விநியோகம் பண்ணிடு. சிஷ்யா, நீ பாட்டை பாடிடு.
பாடுறேன் பாடுறேன். திட்டுக்குருவிலே கமிதே திடம் திட்டுக்குருவிலே கமிதே, இதை அனுதினம் உண்டு வந்தால் உங்கள் உணர்வுகள் பொங்கிடுமே.
பாடுங்கோ.
இந்த லேக்கியம் நமக்குள் சக்தியை உண்டு பண்ணட்டும். இந்த லேக்கியம் நமது முன்னோடி ஹிட்லரின் பெருமைகளை பறைசாற்றட்டும். நாம் மத உணர்வு கொள்வோம். நம் மதமே சிறந்ததென்று உணர்வோம். நம் மத பெருமைகளையே பேசுவோம். இல்லாததையும் பொல்லாததையும் பேசுவோம். நம் மதமே சிறந்தது. கொம்பு சீவுவோம். நம் அடையாளம் நம் மதமே நம் அடையாளம். நம் அடையாளத்தின் கீழ் நாம் அணி திரண்டால் நாமே இங்கு பெரும்பான்மை. நாம் வகுத்ததே வாய்க்கால். நம்மை எவனாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. நம் மதமே சிறந்தது. நம் மதமே சிறந்தது. எல்லாரும் அப்படியே உட்காருங்க. எல்லாரும் அப்படியே எழுந்திருங்க. எல்லாரும் அப்படியே உட்காருங்க. கைய கட்டுங்க, வாய பொத்துங்க. நாம் இந்துக்கள். உன்னை யார் என்று கேட்டால் நான் ஒரு இந்து என்று சொல்ல வேண்டும். என்னவென்று சொல்ல வேண்டும்? திரும்ப சொல்லுங்க. மறுக்கா மறுக்கா சொல்லுங்க.
குருவே, நம்ம லேகியம் நல்லா வேலை செய்யுது குருவே. குருவே, எனக்கு ஒரு டவுட். இவங்க எல்லாரும் கும்பல்ல கோயிந்தா போடுறாங்க. இவங்க எல்லாரும் தாங்க ஒரு இந்துன்னு சொல்றாங்களான்னு தனித்தனியா டெஸ்ட் பண்ணிடுவோம் குருவே.
அப்படின்ற
ஆமா.
குருவே, நேத்து அதான் தோணுது.
சொல்லு.
இவ எல்லாரையும் தான் ஒரு இந்துன்னு தனித்தனியா சொல்றாளான்னு டெஸ்ட் பண்ணிடுவோம்.
டெஸ்ட் பண்ணணுன்ற பண்ணிடுவோம்.
ஆமா குருவே.
டெஸ்ட் பண்ணிடுவோம்.
சொல்றாங்க. ஆமா.
வந்தா நீ யார்?
நானா? நான் ஒரு நாய்க்கரு.
ஏய், என்னடா? ஏய், அப்பா, ஏய், சாமி, பக்தா, நீ யார்?
ஆனா நான் ஒரு முதலியாரு.
ஐயோ! ஏய், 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 கேட்கலாடா. அப்பா, பக்தா, நீ யார்?
நானா? நான் ஒரு அருணிதியன்.
ஐயோ!
நான் ஒரு ஆதி திராவிடர். நான் அக்னி சட்டியில பிறந்தவன். நான் மெட்ராஸ்காரன்பா.
தாமரை தண்ணி குடிச்சவனுக்கு.
நான் கொங்குணிகோ.
I'm ITM boy.
ഞാൻ ഒരു മലയാളിയാണ്.
ஐயோ, சிஷ்யா, என்னடா இப்படி பீஸ் பிடிக்கிட்டடா? ஐயோ.
குருவே, நாம எதார்த்தத்தையும் கொஞ்சம் யோசிக்கணும் குருவே.
ஆ. ஆ.
என்னன்னா இங்க எவனுக்கும் தனி ஒரு அடையாளமே கிடையாது குருவே.
ஆ. ஆ.
அவனுக்கு பல அடையாளம் இருக்குது குருவே.
ஆ. ஒரே அடையாளம் இல்லன்றியா?
ஆமாம் குருவே.
அதுதான் உண்மை குருவே.
எதுடா உண்மை?
குருவே, யாருக்குமே இங்க ஒரு தனியா ஒரு அடையாளமே கிடையாது குருவே.
ஒரே அடையாளம் இல்ல.
ஒரே அடையாளம் கிடையாது குருவே. இவங்கள நாம
சிஷ்யா, நாம் ஒரு யுக்தி செய்வோம். நமக்கு தேவை ரத்தம், மனித ரத்தம், குரோதத்தின் துவேஷத்தின் பயிர் வளர்த்திடும் ரத்தம்.
நாம் போடுவோம் சத்தம்.
போடுவோம் சத்தம்.
தேடு தேடு, யார் யார் எங்கிருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடி. நமது வழியை மறுப்பவனை கண்டுபிடி, உண்மைகளை பேசுபவனை கண்டுபிடி, நமது வழியை மறிப்பவனை கண்டுபிடி. தேடு தேடு, வெறுப்பை விதைக்க நிலத்தை தேடு, வெறுப்பை விதைக்க பாத்திகளை தேடு, தேடு தேடு, மிலேச்சனை தேடு, முசல்மானை தேடு, தேடு, நமது அதிகாரத்திற்கான வழியை தேடு, நமது அதிகாரத்திற்கான புதிய பாதையை தேடு.
वैष्णव जन तो तेने कहिए जो, वैष्णव जन तो तेने कहिए जो, पीत पराई जाने रे, पीत पराई जाने रे, परतु के उपकार करे तोई, परतु के उपकार करे तोई, मनो अभिमान आने रे। वैष्णव जन तो तेने कहिए जो, वैष्णव जन तो तेने कहिए जो पीठ पराई जाने रे, पीठ पराई जाने रे। தினந்தோறும் தினந்தோறும் இழவு விழுவதாயிருக்கிறது என் வீடு.
தினந்தோறும் இழவு விழுவதாயிருக்கிறது என் வீடு.
கண்ணீரில் ஊற வைத்து உப்பேற்றி ஒன்றை புதைத்து முடிப்பதற்குள் நாலா பக்கமும் இருந்து அடுக்கடுக்காய் வந்து விழும் பிணங்களை என்ன செய்வதென்றறியாது அப்படி அப்படியே விட்டு விட்டதில் இன்று இடுக்கெல்லாம் நிறைந்து பிணக்கிடங்காகி இருக்கிறது என் வீடு.
அப்போதே பிறந்த சிசுவை போல புத்தம் புதிதாய் வந்து விழும் பிணங்களை பேட்டி காணவும், ஆளுயர மாலை சாத்தி அஞ்சலி செலுத்தவும், மீண்டும் மீண்டும் உண்மையை உணரவும் முன்பின் அறிந்திராத யாரோவெல்லாம் முற்றுகை இடுகின்றனர் என் வீட்டை.
பிணங்களை தாண்டி தாண்டி போய் இன்ன பிற அலுவல்களை பார்த்து வருவதும், பிணங்களுக்கிணங்கிலேயே அமர்ந்துண்பதும், அவ்வப்போது ஏதேனும் ஒரு பிணத்தை அணைத்து படுத்தபடியே தொலைக்காட்சி விவாதத்தை பார்ப்பதுமாகிவிட்டது மரத்து போன எனது அன்றாடம்.
நொடிப்பொழுதும் ஓய்வற்று என் நாட்டில் போர் ஒன்று நிகழ்ந்து கொண்டிருக்கையில் பிணங்களின் வரத்து பெருகத்தானே செய்யும் என்று என்னை நானே ஆற்றுப்படுத்திக் கொண்டு எல்லா பிணங்களுக்கும் இடத்தை ஒழுங்கு செய்வதிலேயே கழிந்து விடுகிறது என் நேரம்.
எவ்வாறேனும் பிணங்கள் இல்லாத நாளொன்று வருமாயின், எவ்வாறேனும் பிணங்கள் இல்லாத நாளொன்று வருமாயின், இதுவரை செத்தவர்களுக்கென நெஞ்சே வெடித்து சிதறும்படியாய் கதறி அழ காத்திருக்கிறது எனது துக்கம். பெருகியோடும் எனது கண்ணீரில் உங்களுக்கான துளிகளை கண்டுகொள்வீர்கள் தானே?
எவ்வாறேனும் பிணங்கள் இல்லாத நாளொன்று வருமானால் இதுவரை செத்தவர்களுக்காய் நெஞ்சே வெடித்து சிதறும்படி கதறி அழ காத்திருக்கிறது என் துக்கம்.
பெருகியோடும் என் கண்ணீரில் உங்களுக்கான துளிகளை கண்டுகொள்வீர்கள் தானே?
பெருகியோடும் என் கண்ணீரில் உங்களுக்கான துளிகளை கண்டுகொள்வீர்கள் தானே?
பெருகியோடும் கண்ணீரில் உங்களுக்கான துளிகளை கண்டுகொள்வீர்கள் தானே?
பெருகியோடும் என் கண்ணீரில் உங்களுக்கான துளிகளை கண்டுகொள்வீர்கள் தானே?
பெருகியோடும் என் கண்ணீரில் உங்களுக்கான கண்டுகொள்வீர்கள் தானே?
பெருகியோடும் என் கண்ணீரில் உங்களுக்கான துளிகளை கண்டுகொள்வீர்கள் தானே? பெருகியோடும் என் கண்ணீரில் உங்களுக்கான துளிகளை கண்டுகொள்வீர்கள் தானே?
என் கல்லறையில் நின்று கண்ணீர் விடாதே. என் கல்லறையில் நின்று கண்ணீர் விடாதே. நான் அங்கு இல்லை. நான் உறங்கவும் இல்லை. வீசும் காற்றனைத்தும் நான், வீசும் காற்றனைத்தும் நான். பனித்துகள்களில் மின்னும் வைரம் நான். முற்றிய கதிர்களின் மீது விழும் சூரிய ஒளி நான். வசந்த காலத்தில் இதமான மழை நான். வசந்த காலத்தில் இதமான மழை நான். அதிகாலையின் அமைதியில் நீங்கள் துயிலெழுகையில் சத்தமின்றி வட்டமிடும் பறவைகளை விரைந்து உயரே அனுப்பும் விசை நான். இரவுகளில் நட்சத்திரங்கள் உமிழும் மென் ஒளி நான். என் கல்லறையில் நின்று கண்ணீர் விடாதே. நான் அங்கு இல்லை. நான் உறங்கவும் இல்லை. என் கல்லறையில் நின்று கண்ணீர் விடாதே. நான் அங்கு இல்லை. நான் உறங்கவும் இல்லை. என் கல்லறையில் நின்று கண்ணீர் விடாதே. நான் அங்கு இல்லை. நான் உறங்கவும் இல்லை. என் கல்லறையில் நின்று கண்ணீர் விடாதே. நான் அங்கு இல்லை.
நிறுத்து உன் நாராச குரலை. இனி ஒருபோதும் உன் குரலை அனுமதிக்க மாட்டோம்.
அதிகார கோட்டைக்கு பாதை அமைப்போம்.
அதிகார கோட்டைக்கு பாதை அமைப்போம்.
பிணங்களை அடுக்கி வீதி சமைப்போம்.
பிணங்களை அடுக்கி வீதி சமைப்போம்.
அடையாளம் தேடும் வேள்வி நடத்தி.
அடையாளம் தேடும் வேள்வி நடத்தி.
அரியாசனம் ஏறும் வழியை வகுப்போம்.
அரியாசனம் ஏறும் வழியை வகுப்போம்.
அரியாசனம் ஏறும் வழியை வகுப்போம்.
அதிகார கோட்டைக்கு பாதை அமைப்போம். அதிகார கோட்டைக்கு பாதை அமைப்போம். அதிகார கோட்டைக்கு பாதை அமைப்போம். அதிகார கோட்டைக்கு பாதை அமைப்போம். பிணங்களை அடுக்கி வீதி அமைப்போம். பிணங்களை அடுக்கி வீதி சமைப்போம். அடையாளம் தேடும் வேள்வி நடத்தி. அடையாளம் தேடும் வேள்வி நடத்தி. அரியாசனம் ஏறும் வழியை வகுப்போம். அரியாசனம் ஏறும் வழியை வகுப்போம். அரியாசனம் ஏறும் வழியை வகுப்போம். பாதனிசா நிரிசா நீ சனித பமா பாதனி சனி தனி த ப பாதனி சாரி நிசா நீ சனி த பமா பாதனி சனி தனி த ப.
நீயா வேட்டைக்காரனே, கபடதாரியே, உனக்கு இது போதாதா? இன்னும் எத்தனை உயிர்கள் வேண்டும் உனக்கு?
நீ வேண்டும், நீதான் வேண்டும். ஏ, ஓடாதே, நில்.
நெருங்காதே, உன்னால் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது.
எண்ணற்ற முஸ்லிம் மிலேச்சர்களை கொன்று குவித்தேன். என்னால் முடிந்தவரை எல்லோரையும் கொன்று விட்டேன். வரலாற்றை கொன்று விட்டேன். இந்த நாடு போற்றி வந்த அரசியல் நெறிகள் அத்தனையும் கொன்று விட்டேன். நான் வகுத்ததே வாய்க்கால். அடி பணிந்து விடு. உனக்கு புகட்டுகின்ற இரண்டாவது பாடம் இது. உண்மைகள் நடமாட ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன்.
ஏன், நான் உன்னை உறுத்திக் கொண்டிருக்கின்றேனா?
என்னை உறுத்த நீ எம்மாத்திரம்? பொய்களின் தொழிற்சாலை நான். புனைவுகளின் கோட்டையில் பிறந்து வளர்ந்தவன் நான். உன்னால் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஏய், ஓடாதே, ஓடாதே, நில்.
ஐயா, உங்களைத்தான்.
சகோதர சகோதரிகளே, உங்களைத்தான் எண்ணற்ற எங்கள் சகோதர சகோதரிகளை கொன்று புதைத்து விட்டு என்னையும் கொன்று புதைக்க துடிக்கிறார்கள் இவர்கள். இந்த கபட வேடதாரிகளை உங்களுக்கு அடையாளம் தெரிகிறதா? மதமெனும் போர்வைக்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் இந்த கோர முகங்களை உங்களுக்கு அடையாளம் தெரிகிறதா? நான் யார் தெரியுமா? எரிந்து போன எங்கள் குடும்பத்தின் மிச்சம் நான். குஜராத் இனப்படுகொலையின் ரத்த சாட்சி நான். நீதிமன்றங்களின் குறுகிய அறைகளுக்குள் மூச்சு திணறியவள் நான். குஜராத்தில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களின் பிணங்கள் புதைக்கப்பட்டன. அவற்றோடு சேர்த்து உண்மைகளும் புதைக்கப்பட்டு விடும் என்று நம்புகிறார்கள் நம்பிக்கை அரசியல் நடத்துபவர்கள். ஆனால் உண்மையில் அவை புதைக்கப்படவில்லை, அவை உறங்கிக் கொண்டிருக்கின்றன. உண்மையில் உண்மைகள் உறங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த உண்மைகளின் ஆன்மா நான். நான் இந்த நாட்டின் குடிமகள். இந்த நாட்டில் வாழ எனக்கு எல்லா உரிமையும் உண்டு. நான் விரும்பும் சமயத்தை தேர்வு செய்து கொள்ளவும் எனக்கு உரிமை உண்டு. நான் வழிபடவும் எனக்கு உரிமை உண்டு. உரிமை உண்டு தானே? சொல்லுங்கள், சொல்லுங்கள், உரிமை உண்டு தானே?
பெண்ணே, எழுந்திரம்மா. இந்நாட்டின் குடிமகள் நீ. ஒரு குடிமகளுக்கு என்னெல்லாம் உரிமைகள் உண்டோ அத்தனை உரிமைகளும் உனக்கும் உண்டு. நீ எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். வெறுப்பின் வெம்மையால் உன்னை யாரும் சுட்டெரித்து விட முடியாது. பயப்படாதே. இது எல்லோருக்குமான இடம். எல்லோருக்கும் இங்கே இடம் உண்டு.
மோளக்காரர, நான் எந்த சாமியும் கும்பிட மாட்டேன். எனக்கு எந்த மத நம்பிக்கையும் கிடையாது. எனக்கு இங்க இடம் உண்டா?
நீ கும்பிடு, இல்ல கும்பிட்டுக்காம போ, உனக்கும் இங்க இடம் உண்டு.
நான் 4-5 சாமி கும்பிடுவேன், எனக்கு இங்க இடம் உண்டா?
தாராளமா கும்பிட்டுக்கோ, உனக்கும் இங்க இடம் உண்டு.
மோளக்காரரே, நான் மாட்டுக்கறி தான் சாப்பிடுவேன். எனக்கு இங்க இடம் உண்டா?
சாப்பிட்டுக்கோ, உனக்கும் இங்க இடம் உண்டு.
மோளக்காரரே, நான் பன்னிக்கறி தான் சாப்பிடுவேன், எனக்கு இங்க இடம் உண்டா?
சாப்பிட்டுக்கோ, உனக்கும் இங்க இடம் உண்டு.
மலக்காரரே, நான் பருப்பு சாதம் மட்டும்தான் சாப்பிடுவேன், எனக்கு இங்க இடம் உண்டோ?
ஆ, உனக்கும் இங்க இடம் உண்டு.
மோளக்காரரே, நான் வெள்ளாட்டு கறி மட்டும்தான் சாப்பிடுவேன், எனக்கு இங்க இடம் உண்டா?
உனக்கும் இங்க இடம் உண்டு.
ஓலக்காரரே, நான் ஒரு வெஜிடேரியன், மரக்கறி மட்டும்தான் சாப்பிடுவேன், எனக்கு இங்க இடம் உண்டா?
ஆ, சாப்பிட்டுக்கோ, உனக்கும் இங்க இடம் உண்டு.
மோளக்காரரே, நானும் மாட்டுக்கறி மட்டும்தான் சாப்பிடுவேன், எனக்கு இடம் உண்டா?
ஆ, தாராளமா சாப்பிட்டுக்கோ. இதோ பாருங்க, நாம தான் இங்க மெஜாரிட்டி. உனக்கும் இங்க இடம் உண்டு.
மோளக்காரரே, நான் நாய்க்கறி தான் சாப்பிடுவேன், எனக்கு இங்க இடம் உண்டா?
ஆ, தாராளமா சாப்பிட்டுக்கோ, உனக்கும் இங்க இடம் உண்டு. இதோ பாருங்க, இது எல்லாருக்குமான இடம், எல்லோருக்கும் இங்க இடம் உண்டு. இது நாம நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாராச்சும் வந்து நம்மளை ஏமாத்தி போடுவான். புரியுதுங்களா? ஆ.
மோளக்காரர, மாட்டுக்கறிக்கு ஒரு அடி அடிங்க.
மோளக்காரரே, பன்னிக்கறிக்கு ஒரு அடி அடிங்க.
ஆ.
மோளக்காரரே, பருப்பு சாதத்துக்கு ஒரு அடி அடிங்க.
ஆ.
மோளக்காரரே, எல்லாத்துக்குமான ஒரு அடி அடிங்க.
ஆ. இதோ பாருங்க, இது எல்லாருக்குமான அடி. ஆட விருப்பம் இருக்கிறவங்க எழுந்து ஆடலாம், விருப்பம் இல்லாதவங்க அங்கங்க அப்படியே உக்காந்து என்ஜாய் பண்ணுங்க.